ரெண்டு குட்டியோட கன்னியாடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி அஞ்சு.
ரெண்டு குட்டியோட கன்னியாடு இருபத்தி அஞ்சு. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒன்று பொம்மரி, ஒன்று கிடாமரி.
ஒரு பொம்மரி ஒரு கிடாமரி. ஆட்டுக்கு பல்லு
ஆட்டுக்கு பல்லு நாலு.
நாலு பல்லு. குட்டி ரெண்டு ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா?
ஒரு மூன்றரை மாசம் இருக்கும்.
சரி, அப்ப ஆடு அடுத்து சினையாயிருக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ, சேனை இருக்கும். ஆடு சேனை இருக்கும்.
ஆட்டுக்கு பல்லு
ஆட்டுக்கு பல்லு நாலு.
நாலு பல்லு, ரெண்டு குட்டி.
ம்.
ஆடு இளஞ்சனையா இருக்கலாம்.
ஆ.
மடியெல்லாம் நல்லா சூப்பரா இருக்கு. காட்டு மேய்ச்சல்ல கிடந்தது, நல்ல உயரம்.
ம்.
என்ன விலை சொல்லி எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிஞ்சது?
முப்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
இருபத்தி நாலு கேட்டு இருபத்தி அஞ்சுக்கு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி அஞ்சு. பிரிச்சு விலை சொல்லுங்க எனக்கு.
பிரிச்சு விலை சொன்னா குட்டி ஒரு ஆறு ஏழு பதிமூணு, ஆடு ஒரு பன்னெண்டு ரூபா ரேட் போட்டுக்கிட வேண்டியா.
ம் ம் சரி, போட்ட காசை எப்படி எடுக்க?
இன்னும் ஒரு நாலு மாசம் ஆகும். கிடாய் கிடாய் ஒரு பத்து ரூபாய்க்கு வித்துடலாம்.
வித்துடலாம்.
வித்துடலாம். கிடாய் மட்டுமே பத்து ரூபாய்க்கு போகும் நாலு மாசத்துல.
ம் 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 சரி சரி
ஆடு ஒரு மரியும் அடுத்து ஈனச்சுன்னா நமக்கு முதல் வந்துடும்.
சரி. தாயாடு இந்த மாதிரி ரெண்டு குட்டியோட வாங்குறது லாபமா, இல்ல கெடா குட்டிகளா பார்த்து வாங்குறது நமக்கு லாபம்?
அது அவங்களோட மேட்சில் பொறுத்து. மேட்சில் இருந்துச்சுன்னா ஆடு மரியமும் வாங்கி வளர்க்கலாம்.
ம்
கெட்டில் போட்டு இருந்தா தான் கிடாயினா தான் அதுக்கு நமக்கு லாபம் தரும். நம்ம தீவனத்தை பொறுத்து. கெட்டில் போட்டே வளர்க்குனா கிடா மாதிரி தான் லாபம், ஆடு லாபம் வராது. மேய்ச்சல் முறையில் ஆடு தான் லாபம், கிடா லாபம் வராது.
கெடா லாபம்.
மெலியும் கிடாய் மேய்ச்சலுக்கு.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் மணப்பாறைங்கண்ணா, திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கே பெரியப்பட்டி.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை. ஆ, ரொம்ப தூரத்துல இருந்துல வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்திருக்கோங்கண்ணா.
எத்தனை பேர் வந்தீங்க? மூணு அஞ்சு. ரைட். எவ்வளவு குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க? ஏன் அங்கிருந்து இங்க வந்தீங்க?
எட்டயபுரத்து ஆடு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
மீடியாலையும் பார்த்துருக்கோம், உங்கள் மீடியாவிலையும் பார்த்ததுனால நல்லா இருக்கும், அதனால் பிடிக்கிறதுக்கு வந்தோம்.
ஆ சரி சரி. எவ்வளவு குட்டிகள் பிளானு? யார் யாருக்கு எத்தனை எத்தனை குட்டி?
முப்பது குட்டி பிடிக்க வந்தோம்.
சரி.
ஒரு இருபத்தி ரெண்டு தான் பிடிச்சிருக்கோம்.
ஆ
இப்போ வந்து சந்தையில் முடிச்சுட்டு லோக்கலில் வந்து தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்கு, அப்படியே அவர் மூலமாக கிராமத்தில் ரேட்டு போய் இப்போ சுற்றி பிடிக்கணும்.
சரி சரி சரி. எல்லாம் பிடிச்சது பொட்டையா கடாவா?
முப்பது குட்டி எடுத்துட்டோம். ஒரு இருபது கடை பத்து தான் பட்டை எடுத்திருக்கோம்.
பொட்டைகள். இது எப்படி வாங்கி வளர்த்து விற்பனைக்கா, இல்லை அப்படியே பண்ணையா பெருக்கிறதுக்கா?
ஒரு இல்லை ஒரு மூணு நாலு மாதம் வித்
குட்டி உள்ள ஒவ்வொரு ஊர்ல உள்ள குட்டி ஒவ்வொரு ஊருக்கு தான் செட் ஆகும். இது திருச்சி மாவட்டத்துக்கு செட் ஆயிருக்கா?
இல்லை
என்ன மாதிரி ஒரு முன்னெடுப்புகள்லாம் பண்ணீங்க?
இல்லை எடுத்துகிட்டு போயிருக்கேன். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு குட்டி எடுத்துகிட்டு போயிருக்கோம்.
ஆ
அதுக்கு முன்னாடி ஒரு ஒம்பது குட்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன். குட்டி பரவாயில்ல.
சரி.
இப்போ பனிக்காலங்கிறனால கொஞ்சம் கழிச்சல் மட்டும் இருக்குது, சின்ன குட்டியாக எடுத்ததுனால.
அந்த ஊர்ல இந்த குட்டிக்கு டிமாண்ட் இருக்கா? லாபமா நம்மளால விற்க முடியுமா?
வித்துடலாங்க, வித்துடலாம்.
வித்துடலாம். இன்னைக்கு ஜோடி என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஜோடி இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, பதினாறு ரூபா.
ஆ
போன டைமை விட இந்த டைம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
சரி சரி சரி. ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கு, ஊர் விட்டு ஊர் வந்து வாங்கினாலும்.
லாபம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஆ பைக்குள்ள எல்லாம் குட்டி போட்ட மாதிரி இருக்கா? காட்டுக்கண்ணே, கையை காட்டுக்கண்ணே. ஆஹா, எத்தனை? மூணு குட்டி கிடக்கா?
மூணு
ஆ, மூணு கிடா குட்டியா? ரைட். மூணு கிடா குட்டியா?
ஆமாம், மூணு சிவகாசி போகுது.
ஆ, எந்த ஊர் போகுது? சிவகாசி. மூணு கிடா குட்டி, செம்மறி குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஆ, என்ன மூணு கிடா குட்டி செம்மறி குட்டியா வாங்கியிருக்கீங்களே?
வளர்க்குறதுக்கு ஆசையாக இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு.
ஆ, ஆடு கிடக்கா மாடு கிடக்கா வீட்டில்?
வீட்டில் ஆடு இருக்கு.
ஆடு இருக்கு. பாலுக்கு வாங்கி போடணுமா?
இல்லை இல்லை, ஆட்டு பாலே கொடுத்துடலாம்.
ஆட்டுப்பால் கொடுத்துடலாம். மூணு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூணு ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
மூவி ரெண்டு ஆறு. இந்த மாதம் தான் வாங்கினா வாங்கினபடி, அடுத்த மாதம் விலை கூடிடும்.
நல்ல நல்ல ஆடுகளா வாங்கிட்டு போறாங்க. ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு குட்டி ஆடு நல்லா இருக்கு. ரெண்டு குட்டியும் ஒரு பொட்டை ஒரு கிடா. ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டி ஆடு முப்பது ரூபா. பதினஞ்சு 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 முப்பது. ஒண்ணு போல தரத்து குட்டியா பிடிச்சிட்டு போறாங்க பாருங்க. அண்ணா ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ தெரியல. ஜோடி இருபத்தி ஒண்ணு. கிராக்கி தான். ஆஹா, சந்தைக்கு வந்ததுலே முத்தா பிடிச்சிருக்காங்களே ரெண்டு கிடாவை. சூப்பரா இருக்க.
நல்லா ஜூம் பண்ணிருங்க.
ஆ அட்டகாசமா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? எப்படி பிடிச்சிருக்கீங்க? என்ன தேவைக்காக?
நாங்க அருப்புக்கோட்டை பக்கத்துல செட்டிக்குறிச்சியா?
செட்டிக்குறிச்சி.
ஆமா
கிடா ரெண்டும் மான் மாதிரி பிடிச்சிருக்கீல.
ஆமா.
காயடிச்ச கிடாவா ரெண்டும்?
காயடிச்சு ரெண்டு காயடிச்சது.
ஆஹ் என்ன தேவைக்காக போகுது?
வளர்ப்புக்கு தான் போகுது.
வளர்ப்புக்குன்னா இதே பெருசா வளர்ந்துட்டா இதுக்கப்புறம் எப்படி இன்னும் எவ்வளவு நாள் வளர்ப்பிய?
ஆமா, பெருசா தான் வளர்ப்போம். அதுல ஆறு மாசம் கூட வளர்ப்போம்.
வளர்த்து விற்பனைக்கு.
ஆமா, விற்பனைக்கு தான்.
சரி, இதெல்லாம் என்ன சொன்னாங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
நாற்பத்தி ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, ஏழு சொன்னாங்க.
நாற்பத்தி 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 ஏழு சொல்லி நாற்பத்தி ஏழு சொல்லி நாற்பத்தி ஒண்ணு.
ஆமா, நாற்பத்தி ஒண்ணுக்கு வாங்கியிருக்கு.
சரி, இப்ப இவ்வளவு பெருசா வாங்கியிருக்கீங்களா? இட மதிப்பு ஏதாட்டும் கணக்கு பண்ணீங்களா? எப்படி ஓரளவு கணக்கு பண்ணி வாங்கியிருப்பீங்களா?
இடமை இடமை பார்த்து வாங்கியிருக்கு. இடம் வரும்.
சரி, இன்னைக்கு நடைமுறை எப்படி இருக்கு
இன்னைக்கு கிளம்புற கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. கிராக்கி கிராக்கியாக தான் இருக்கு.
உங்களுக்கா? இந்த மாதிரி கடா குட்டிகளுக்கா எப்படி ஆட்டுக்கா?
வளர்ப்பு குட்டி கிராக்கி, கிடாய் ஓரளவு வாங்கலாம்.
ம் வாங்கலாம்.
வளர்ப்பு குட்டி கிராக்கி.
ஓகே.
சேனல் பேர் என்ன?
Tamilar nilam.
ரூபா.
அது ரெண்டும் வந்து இருபத்தி மூணு.
ஆமாம், மூணு பொட்டைக்குட்டி.
ரெண்டு பொட்டையா கடா? அது கடா மூணுமே பொட்டை. அதெல்லாம் சென்னையா இருக்கும் உங்களுக்கு.
சின்ன மூணுமே சின்னதான்.
மூணும் சென்னை, ஏன்னா எல்லாம் குறால் தான். இது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
எட்டு ரூபாய்க்கு. இந்த தம்பிகிட்ட விவரம் சொல்லு.
இது இது எட்டு ரூபா. சரி.
சொல்லு, வாங்கின வியாபாரி வருதான்.
Tamilar nilam தானே உங்கள் யூடியூப் சேனலு?
ஆமா ஆமா ஆமா, Tamilar nilam தான்.
இப்போ பார்த்து தான் வந்திருக்கோமே.
ஆ எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வளர்வேல்னே.
ஆ எவ்வளோ குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க?
சும்மா ரெண்டு வாங்கலான்னு வந்தோம், மூணு வாங்கியிருக்கோம்.
மூணு வாங்கியாச்சு. மூணும் குறாலா வாங்கிட்டீங்க என்ன? எல்லாம் இலசா.
ஆமாண்ணே, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு. ஆமாண்ணே,
சரி சரி. எப்படி இருக்கு நீங்க நிலவரங்கள்லாம்?
எல்லாரும் கொஞ்சம் சுமார் தானே.
சுமார் தான். வாங்குறவங்களுக்கா?
சரி.
நமக்கு தான் சுமார் என்ன? ரைட். அப்படியா? எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நடைமுறையெல்லாம் எப்படி இருக்கு?
சந்தை நடைமுறை விலை கிராக்கியா இருக்கு.
விலை கிராக்கியா இருக்கு. யாரு உங்களுக்கா வியாபாரிக்கா?
வியாபாரிக்கும் கிராக்கியா இருக்கு.
ஆ என்ன மொத்தமா பிடிச்ச மாதிரி இருக்கு ஒரு கூட்டத்தையே?
லோனுக்கு
லோனுக்கு எத்தனை ஆடு, எத்தனை பொட்டை, எத்தனை கிடா?
நாலு பட்டம் ஒரு கிடா
ம் சரி. லோன் அமௌண்ட் எவ்வளவு?
நாற்பதாயிரம் ரூபா.
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இதை வாங்கியாச்சு.
ஆமாம், டோக்கன் அடித்து கொண்டு வரணும்.
இதை கொண்டு அங்கே டோக்கன் அடிச்சு பதியணும். சரி, ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம்?
ஆடு வளர்ப்பது லோனு கட்டி ஆடு வளர்க்குறது.
லோனை கட்டுறதுக்கு தான் அந்த ஆடு வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, ரெண்டு நாலு அஞ்சு உருப்படி வாங்கியிருக்கீங்க நாற்பதாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம்.
ரைட். ரெண்டு ஊட்டி ஆடு எவ்வளவுக்கு முடிஞ்சது? ம் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
பத்தொம்போது. ஒரு ஆள் சொல்ல வேண்டாங்க. உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவிடுங்கள். எங்கிருந்து வரீங்க?
கோயில்பட்டிலேருந்து வரேண்ணே.
கோயில்பட்டியிலிருந்து ரெண்டு நாலு பேர் வந்திருக்கீங்க. அங்க ரெண்டு பேரு, இங்க ரெண்டு பேரு. ஒரே ஒரு குட்டியை பிடிச்சிருக்கீங்களப்பா?
ஆமாண்ணே.
வேற எதுவும் பிடிச்சிருக்கீங்களா?
இல்லை, ஒன்று தான் ஒன்று தான்.
ஒண்ணுதான். ஒரு குட்டி பிடிக்கிறதுக்கு நாலு பேர்.
ஆமாம் ஆமாண்ணே.
எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த குட்டி பிடிக்கிறதுக்கு?
இதை பிடிக்க ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ரெண்டு மணி நேரம்.
ஆ,
என்ன தேவைக்காக இதை வாங்கியிருக்கீங்க?
இது வீட்டுக்கு வளர்க்குறது தான்.
வீட்டு வளர்க்குறதுக்கு, வளர்த்து ரெண்டாவது பெருசாக்கி விற்கிறதுக்கு, இல்லை கோயிலுக்கா?
ஆமாம், வளர்க்கு விற்கிறதுக்கு. இல்லை, வளர்ப்பு தான், வளர்த்து விற்கிறது தான்.
வளர்ப்புக்கு தான். கெடா குட்டி.
கிடா குட்டி
காது வந்து மூலிக்காது.
மூலிகை.
சரி, ரைட். என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கியிருக்கீங்க?
நான் ஒம்பது ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபா வாங்கியிருக்கேன்.
சரி, அசா ஆ நல்லாவே சொல்லியிருக்காங்க.
ஆ,
ஆ மொதல் விலை எப்படி கேட்டீங்க?
நான் முதல்ல எட்டு ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி.
இல்லை, ஏ ஆறு ஐநூறு கேட்டேன், கொடுக்கல.
ஆ நீனும் பயங்கரமான ஆளாக தான் இருப்ப போலுக்கு.
மேலே ஏழு ரூபா வச்சு முடிச்சிட்டேன்.
ஆ ஆறு ஐநூறு கேட்டு ஏழு ரூபா. ஆ மாமா,
ஆமா, வாங்க சார், வாங்க. இல்லை, ரொம்ப நேரம் தான்.
என்ன ஆடு நீங்கள் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? கடா கிடா ஆட்டுக்கு, கொடியாட்டு கிடா, காயடிக்காத கடா, ஆட்டுக்காக வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, ஆடு நம்ம தான் வாங்கி கொடுத்தோம். ஆட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஆமா, கொடியாட்டு கடை.
என்ன விலைக்கு? என்ன?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிக்கும்.
சரி, இருபத்தி ரெண்டு ஐநூறு.
ஆமா ஆமா, ஆட்டுக்கு வேணும்னு சொன்னாங்க.
ரைட் ரைட். பல்லு பல்லு ரெண்டு பல்லு ஏழை.
பல்லு ரெண்டு பல்லு இலசு தான். ஆமா, ரெண்டு பல்லு இலசு தான்.
Okay okay.
ஆ சரி.
வடக்கத்தி வடக்கத்தி. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
கரையாட்டி பக்கம் எத்தாரந்தாள்.
சரி. ஆ எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது இன்னைக்கு நடைமுறை?
சேத்தடி
ஆ
ஆமா,
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளவு குட்டிகள், எவ்வளவு அமௌண்ட்? குட்டியா, தாயா, கெடாவா, சென்னையாடா?
பேசு பேசு, சடக்கு சடக்கு பேசு.
தாய் ஆடுதான், ரெண்டு குட்டி,
தாயாடு தான் வாங்க வந்து, தாயாடு வாங்க வந்து தாயாடு வாங்கியாச்சு. கன்னியாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. குட்டி என்ன குட்டி?
ரெண்டு கடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி.
ஏய், ஆடோட ஓடுறா.
ரைட். இது இது சென்னையா இருக்கு. இது என்ன விலைக்கு முடிஞ்சது? அது ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏய் தம்பி, குட்டி ஓடுதுடா.
குட்டியை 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 பிடிச்சிட்டாங்க.
குட்டி பிடிங்க. இது என்ன விலைக்கு முடிஞ்சது? நல்ல ஜம்முன்னு இருக்க, காட்டு மேய்ச்சல்ல உள்ளது.
அது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
ஆமா, அது கொடியாடு,
இருபத்தி ரெண்டு சொல்லி பத்தொன்பது. நல்ல ஒரிஜினல் பீஸு.
ஆமா
ஒரிஜினல் கொடியாடு.
கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் நடந்து மேயிற ஆடு அந்த மாதிரி இருக்கு.
ஆமா,
சரி, அது ரெண்டு குட்டியோட
ரெண்டு குட்டி, ரெண்டு கடா குட்டி.
ரெண்டு கடா குட்டி, அதை கடா குட்டி எழுப்பிட்டுறேன்.
அப்போ விலை கூட இருக்குமே, அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இருபத்தி ஒன்பது
இருபத்தி ஒன்பது, இருபத்தி ரெண்டு,
இருபத்தி ஒன்பது, இருபத்தி ரெண்டு.
முப்பத்தி அஞ்சு சொன்னாரு.
முப்பத் ஆ இந்த கன்னியாடை.
ஆமா, கிடா மாதிரி கொஞ்சம் பெருசா இருக்கு, நல்லா இருக்கு, குட்டி நல்லா இருக்கு.
ரைட் ரைட். சரி சரி, அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்குறாப்புல.
இந்த கிடா மாதிரி கொண்டு வர்றாரு, ரெண்டு குட்டி கொண்டு வர்றாங்க.
ரைட். இன்னைக்கு எப்படி இருக்கு விலைவாசி நடைமுறை?
விலைவாசி நல்ல பொருள் நல்லா தான் விற்குது.
நல்ல ஒரு நல்ல பொருள்.
ஆ
கொடியாட்டுக்கு அது மவுசு
கொடியாட்டுக்கு எப்பவுமே மவுசு தான்.
மவுசு.
ஆமா.
அருமையான காயடிக்காத கிடா.
அவர் நூறு பேத்துக்கு விலை சொல்லிட்டு ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு குட்டி ஆடு, கன்னி ஆடு, நல்ல ஆட்டுக்கு போட்டுக்கலாங்க. மூணு மூணு கலர்ல இருக்கு, நல்லா இருக்கு. கொம்பு வந்து பின்னாடி உள்ள கொம்பு சூப்பரா இருக்கு. முட்டுனா மற்ற ஆடுகளை முட்டுனா சேதாரம் ஆகாது. நல்ல உயரத்துல இருக்கு. பல்லு வந்து கண்டிப்பா நாலு இருக்கா? நாலா ஆறா? ஆறு பல்லு போட்டு வச்சுக்கலாம் இன்னும் கொஞ்ச நாளுக்கு. சூப்பரா இருக்கு. விலை என்ன விலையில கிடக்கு? முப்பது ரூபா சொல்ற விலை. அதுக்கப்புறம் உங்க தனிப்பட்ட திறமையில, பேரம் பேசும் திறமையில நீங்க அமர்த்தலாம். இன்னைக்கு விற்பனை ஸ்லோவா தான் இருக்கு. இந்த மாதிரி டைம்ல வியாபாரிகளை டயர்டாக வச்சு நம்ம ஈஸியா வாங்கிடலாம். வளர்ப்பு குட்டிகள் எல்லாம் ஓரளவு குட்டிகள்லாம் முடிஞ்சிட்டு விற்பனை ஆகி முடிந்து விட்டது. வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கு இன்னைக்கு நடைமுறைகள்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு நடைமுறையெல்லாம் சுமாரா தான் இருக்கு.
வாங்கினீங்களா, வித்தீங்களா, இல்ல வேடிக்கை பார்த்தீங்களா?
வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல. இன்னைக்கு சந்தை சரியில்லைண்ணே.
சரியில்லை.
ரெண்டு வாரமும் இந்த மாசம் பூரா அப்படித்தான் இருக்கு.
ஆ சரியில்லை, வாங்குற அளவுக்கு இல்ல, உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு வரல வரல.
என்ன வாங்குற அளவுக்கு இல்லை. நல்ல வியாபாரமா வரல.
இது ஒரு முரட்டுக்கிடா. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? பேட்டி கொடுப்பதற்கு உங்களுக்கு போதுமான நேரம் இருக்கிறதா?
ஆ நேரம்
இருக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? இதை எப்படிங்க? ஆ அண்ணா வாங்க.
ஒம்பது ஐநூறு ஒம்பது ஐநூறு
ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா. காய் அடிச்ச கிடாவா?
குறால்.
குறால்.
ஆ குறால் சென்னையில் கடை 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 கடைக்கு கறி கடை
என்ன செனையாவும் இல்ல, ரெண்டு குட்டியோடும் இல்ல, குறாலா வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்? ஆ ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
இது ஒரு கிடா, நல்ல முரட்டு கிடா. அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, அங்க ஒரு சட்டமுஞ்சோட இங்க பாருங்க, நல்ல ஒரிஜினல் பீஸ், மூஞ்சி கெட்டோட ஜாமுன் இருக்கு. சூப்பர்.
இந்த வரேன்.
ஜோடி பதிமூணாயிரம்.
ஆ பேரன் வராரா எங்க? சரி, இது என்ன விலைக்குக்கா முடிஞ்சது? ரெண்டு குட்டி ஆடு ஏக்கா, இது என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி அஞ்சு. ரெண்டு குட்டி ஆடு. குட்டி ரெண்டு என்ன குட்டி? ரெண்டுமே பொட்டை குட்டி. இருபத்தஞ்சு. ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா? இருபத்தி அஞ்சு. தலைவரே வாங்க. ஆ, இருபத்தி அஞ்சு ரூபா. எந்த ஊருக்கு போகுது தம்பி?
புதுக்கோட்டை, தூத்துக்குடி புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. தூத்துக்குடி புதுக்கோட்டைக்கு போகுது. இருபத்தஞ்சாயிரம். ரெண்டு குட்டியோட இருக்கு. என்ன விலைக்குமா முடிஞ்சது? ரெண்டு குட்டியோட இருபதாயிரம். ரெண்டு குட்டியோட. குட்டி என்ன குட்டி? பொட்டையா கிடாவா? ஒரு கிடா ஒரு பொட்டை, இருபதாயிரம். சரி, அது என்ன? அது அது அவங்களுக்குள்ளதா?
அது அவங்களுக்குள்ளது.
சரி, இன்னைக்கு எப்படி நடப்பு எப்படி இருக்கு? வாங்கலாமா?
நடப்பு நல்லா இருக்குங்க.
இந்த மாதிரி ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களே, எப்படி இதுதான் லாபமா? எப்படி?
இதுதான் லாபம்.
ஆ, எப்படி லாபம்?
அதாவது ஒரு குட்டி வந்து பொம்மரி, ஒரு முட்டி கிடாமரி.
சரி,
கிடாமரி நல்லா வளர்த்து வித்தோம்னா இதோட காசு மிச்சம் தானே.
ம் ம் எடுத்துடலாம்.
ஆமாம்.
ஓகே.